ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் ASTRO KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரைன்றதை பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள், அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேனால் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க, கடகத்தில் புதனும் சூரியனும் இருக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிர பகவான் சிம்மத்திலும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியிலும், மீனத்தில் ராகுவும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் சந்திரன் ஆயில்ய நட்சத்திரம், அதாவது கடக ராசி தன்னுடைய ராசியிலேயே இந்த வாரத்தை ஆரம்பித்து துலா ராசி நாலாம் இடத்தில், அதாவது தன்னுடைய ராசிக்கு நாலாம் இடமான துலாத்தில் சுவாதி நட்சத்திரம் வரலும் போகிறார். இதனால் பார்த்தாலேயானால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத ஒரு ஒரு ராசிக்காகவும் பார்க்கலாம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் ஏழாம் தேதி அன்னைக்கு ஆடிப்பூரம், திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழின்னு சொல்லக்கூடிய ஆண்டாள் பிறந்த நில தினம் இந்த ஆடிப்பூரம். நாச்சியார் திருமொழி, திருப்பாவை இந்த மாதிரியான விஷயங்களை வந்து வைணவ சம்பிரதாயத்துக்கு பெரிய விஷயமாக கொடுத்துருக்கக்கூடியவர். அதாவது ஆழ்வார்களிலே ஒரு பெண் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வழிபாட்டு வழிபாட்டுக்கு உகந்த ஒரு பெண்ணாக இருக்கக்கூடியவர். அதனால் ஆண்டாளினுடைய பிறந்த நாள் பெரிய ஏற்றமான விஷயம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ரொம்பவும் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு நல்ல விசேஷங்கள் நடக்கும். அதற்கு அடுத்த நாள் எட்டாம் தேதி பார்த்தாலேயானால் ஆடி தபசு, கோமதி அம்மன் சங்கர நாராயணன் திருக்கோவில், சங்கரன் கோவில், அதுவும் பெரிய ஏற்றம். அதாவது ஊசி முனையில் தவம் பண்ணி சங்கரனையும் நாராயணனையும் ஒரு சேர பார்க்கணுன்றதுனால பார்த்து கோமதி அம்மனாக வந்து சிவனை திருமணம் செய்து கொண்டக்கூடிய ஒரு விஷயம். ஆடி தவசு அப்படின்றது ரொம்பவும் விசேஷம். அதாவது ஒரு பத்து நாளாக வந்து கொண்டாட்டம் நடக்கும். இந்த ஆடி தவசில் வந்து ஒரு நூற்றி எட்டு பிரதட்சணம் பண்ணுவாங்க. அதுவும் வந்து ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதாவது கஷ்டங்கள் நீங்கக்கூடியது இந்த நூற்றி எட்டு பிரதட்சணம் பண்ணுறதன் மூலியமாக ப கஷ்டங்கள் நீங்கிறது, அதை தவிர பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் போகும், குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம், எல்லா விதமான சௌபாகியங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சஷ்டி விரதம் அது வந்து பத்தாம் தேதி என்றைக்கு வருது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும், குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்றதுனால சஷ்டி விரதம் முருகனுக்கு ஏற்றது ஒரு பெரிய விசேஷம். இந்த வாரம் வந்து பத்தாம் தேதி பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வருது. நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்குது. பொதுவாகவே முருகனுக்கு வேண்டிண்டு சஷ்டி விரதம் இருப்பாங்க. எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டமாகும், அதாவது வெல்றதுக்காகவும், அதை தவிர எல் எந்த ஒரு கஷ்டங்களை விட்டு வெளியில் போவதற்காகவும், குழந்தை பிராப்தி ஏற்படுவதற்காகவும் இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது. இது வந்து ஒரு வருஷ காலம், அதாவது ஐம்பத்தி ரெண்டு வாரம், ஐம்பத்தி எட்டு வாரம் அந்த மாதிரியான விசேஷங்கள்ல இருப்பாங்க. சரி, இந்த வாரம் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலேனால் தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டத்தை வந்து சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமத்தினால என்ன அப்படின்னா மதிகாரகன் மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் சந்திராஷ்டம காலத்தில் முடிஞ்சவர்களும் எந்த ஒரு புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் போக வேண்டிய கட்டாயம் இருந்தது ஆனால் சந்திராஷ்டமத்துக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் நெல் இல்லைன்னா பச்சரிசி வந்து தானமாக கொடுத்துட்டு போங்க, உங்களால் முடிஞ்சது. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசிக்கு அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் அனுப்பிச்சிங்களே ஆனால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்றதை பார்த்து உங்களுடைய நட்சத்திர சந்தி, பாத சந்தி, லக்ன சந்தி இது எது இருந்ததுனாலும் பார்த்து அதன் மூலியமாக உங்களுடைய தசாபுக்தி, அந்தரம், சூக்ஷ்மம் அது எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த இப்போ இருக்கக்கூடிய கோச்சார பிரகாரம் உங்களுக்கு என்ன ஏற்றமான காலங்கள் வரப்போகிறது அப்படின்றதையும் உங்களுடைய பிரச்சனைக்கு என்ன விடிவு காலம் அப்படின்றதையும் எளிதாக சொல்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வாழ்வில் பாதி பேரில் பார்த்தாலேனால் சில பேருக்கு நட்சத்திரம் என்னன்னே தெரியாது, எந்த ராசியில் இருக்கான்னே தெரியாது. அதாவது துலா ராசின்னு சொல்லின்னு இருப்பா, விசாக நட்சத்திரத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டு இருப்பாள். ஆனால் அவளை பார்த்தாலேயானால் விருச்சிக ராசியில் இருப்பாள். ஏன்னா சந்தியில் வந்திருக்கும். அதனால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது. அதனால் முதல்ல இதை பார்த்து சரி பண்ணிக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசி என்னன்றது கரெக்டாக தெரியும். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு வரலும் அவளுடைய ராசி என்னன்னே தெரில, என்ன லக்னம்னே தெரில, இந்த நட்சத்திரமா அந்த நட்சத்திரமான்ட்டே இருக்கா. இதனால் பார்த்தாள்னா இப்போ வந்து கன்னியா ராசிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பா, பார்த்தா துலா ராசியாக இருக்கும் சித்ரா நட்சத்திரத்தில். அந்த மாதிரி மாற்றி மாற்றி அவள் பண்ணிட்டு இருப்பாள். அதே மாதிரி பொருத்தம் பார்த்து கல்யாணமாகி பிரச்சனைகள்லாம் இருந்துன்னு இருக்கும், எதனால் பண்ணான்றதே தெரியாமல் இருக்கும். அதனால் உங்களுடைய முதல்ல வந்து உங்களுடைய ராசி சந்தி, நட்சத்திர சந்தி, பாத சந்தி இருக்கா, அதை தவிர லக்ன சந்தி இருக்கான்றதை பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதற்கப்புறம் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன். கட்டணத்தை செலுத்தி யூடிஆர் நம்பரை ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன்.
உங்களுடைய ஜாதகத்தை பற்றி விரிவாக பேசலாம். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வக்கரம் பெற்றிருக்கார். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வக்கரம் பெற்ற சனி பகவான் இருக்கிறதுனால பேச்சில் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல பார்த்தாலேயானால் ஆறு எட்டு அதிபதிகள் சேர்ந்து இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. இதன் மூலியமாக சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கணவன் மனைவி கிட்ட இருக்கும். அது தவிர எதிர்பாலினத்தோர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். நட்பு வட்டாரங்களில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவா புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அது தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா சிறு தடைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பண வரவிற்கு கம்மி இருக்காது. பணம் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால உடல்நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். நாலாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக வந்து இடம் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக புத்திர பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம், ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் இந்த வாரத்தில் நிச்சயமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னியா ராசியில் கேது பகவான் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா எட்டாம் அதிபதி எட்டுக்கு பன்னெண்டில் இருக்கிறதும் ஒன்பதாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதன் மூலியமாக தந்தைக்கு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அவருடைய உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே அபரிமிதமாக இருக்கும். எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் அபரிமிதமாக ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். மூணாம் இடத்திற்கு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு இடம் கொடுத்தவர் வந்து குரு பகவானும் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். மூணுக்கு மூணுன்னு சொல்லக்கூடியது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எல்லா விதத்துலேயும் வந்து முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். புதிய இன்வெஸ்ட்மெண்ட் போடாதீங்க, பொறுமையாக இருக்கிறது நல்லது. லாபங்கள் அதிகமாக இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கும். சட்டம் ஒழுங்கு, அதை தவிர வந்து இந்த எண்ணெய் வித்துக்கள் விற்கிறவங்க, இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர வண்டி, டூ வீலர், ஃபோர் வீலர் இந்த மாதிரியான விஷயங்கள் ஓட்டுறவங்களுக்கு நல்ல ஒரு இந்த மாதிரியான விஷயங்கள் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த வாரத்தில் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் அஞ்சாந்தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் அஞ்சா ஏழாம் இடத்துல வந்து எட்டாம் அதிபதியும் ஆறு ஏழு எட்டு அதிபதிகள் சேர்ந்து இருக்கிறதுனால சிறு சிறு கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் ஏழாம் அதிபதி இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து அஞ்சாம் தேதி மாலை நாலரை மணிலேருந்து எட்டாம் தேதி அதிகாலை ஒரு மூணு மணி வரலும் இருக்குது. சந்திராஷ்டம காலமாக இருந்தாலும் பரிவர்த்தனை யோகம் அமையிறது. அதாவது சூரியனும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை ஆகிறதுனால பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. நண்பர்கள் வட்டாரத்தில் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. திடீர்னு உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்கும், உங்களுடைய இமேஜ் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து எட்டாம் தேதி அதிகாலையிலிருந்து பத்தாம் தேதி மாலை ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த பத்தாம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். பரிவர்த்தனை யோகம், புதனும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும், அதை தவிர இந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமும், அதை தவிர உங்களுக்கு வந்து ட்ரேடிங் செக்மெண்ட்டில் இருக்கிறவா, ட்ரேடிங்னு சொல்லக்கூடியது வந்து பொருட்களை வியாபாரம் செய்கிறவங்க, அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பத்தாம் அதிபதியும் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். அதாவது மறைந்த இடத்துலேருந்து திடீர் செல்வம் வரும். பத்துக்கு பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டாம் இடம். அதனால் செல்வங்கள் அதிகமாக பணவரவிற்கு பஞ்சமில்லாத இடமாக இருக்கக்கூடிய வா வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய, மூலதனம் இல்லாமல் செய்யக்கூடிய வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலபைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. சிவன் கோவிலில் காலபைரவர் சன்னதி இருக்கும். அங்கே வந்து அவர் தான் வந்து அந்த கோவிலையே கட்டி காப்பவர்னு சொல்லுவாங்க. அதாவது அவர் தான் வந்து எல்லா அந்த கோவிலுக்கே வந்து காவலாளி மாதிரி இருப்பார். அந்த காலபைரவர் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியம் சிவபெருமா, அதாவது சனி பகவானுக்கு காலபைரவர் தான் வந்து குருநாதர்னு சொல்லுவாள். அதனால் காலபைரவர் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு சனியினால் ஏற்படக்கூடிய தாக்கம் வெகுவாக குறையும் அப்படின்றத சொல்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.